ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். நற்பேறு பெற்றவர் யார்? அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர். ஆனால் அவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுபவர், அவரது சட்டத்தை பற்றி இரவும் பகலும் சிந்திப்பவர். அவர் நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல் இருப்பார். பருவ காலத்தில் கனிதந்து என்றும் பசுமையாயிருக்கும் அம்மரத்திற்கு ஒப்பாவார். தாம் செய்வதனைத்திலும் வெற்றி பெறுவார். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆனால் பொல்லார் அப்படி இல்லை. அவர்கள் காற்று அடித்துச் செல்லும் பதரை போலாவர். நேர்மையாளரின் நெறியை ஆண்டவர் கருத்தில் கொள்வார். பொல்லாரின் வழியோ அழிவை தரும். பொல்லாரின் வழியோ அழிவை தரும்.
ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர். ஆண்டவர் மீது நம்பிக்கை கொண்டவரே பேறு பெற்றவர், பேறு பெற்றவர்.
அனைவருக்கும் வாழ்த்தும் வணக்கமும். இறை இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்றைய நாளிலே முதலாம் திருப்பாடலை ஜெபிக்கின்றோம். அனைத்து திருப்பாடல்களுக்கு முன்னுரையாகவும் திருப்பாடல்களின் சுருக்கமாகவும் அமைவதால் இந்த முதலாம் திருப்பாடல் முக்கியத்துவம் பெறுகிறது. யூத வாழ்வின் மையமாக விளங்கிய திருச்சட்டத்தை அற்புதமாக உயர்த்தி பிடிக்கின்ற ஒரு திருப்பாடல். நற்பேறு பெற்றோர் யார் என்ற கேள்வியோடு துவங்கி இறைவனை புகழ்ந்திடுக என்ற இறைவாழ்த்தோடு இந்த திருப்பாடல் நிறைவு பெறுவது சிறப்பிடம் பெறுகிறது. இரண்டு விதமான மனிதர்கள், நற்பேறு பெற்றோர், தீயோர். இயேசுவுடைய வாழ்க்கையின் போதனையிலும் பார்க்கிறோம். குறுகிய பாதை, அகலமான பாதை, நல்ல கனி, தீய கனி, நல்ல மரம், கெட்ட மரம், பாறை மீது வீடு கட்டிய அறிவாளி, மணல் மீது வீடு கட்டிய அறிவிலி. இவையெல்லாம் வாழ்க்கையில் நன்மையும் தீமையும் இருப்பதை நாம் பார்க்கிறோம். திருப்பாடலாசிரியர் இவ்வாறு ஆரம்பிக்கின்றார். நற்பேறு பெற்றோர் யார் என்ற கேள்வி எழுப்பி, அவர் பொல்லாரின் சொல்லின்படி நடவாதவர், பாவிகளின் தீய வழி நில்லாதவர், இகழ்வாரின் குழுவினில் அமராதவர் எதிர்மறையாக சொல்லுகிறார். அப்படியென்றால் முதலில் தீயவர் யார் என்று பார்ப்போம். தீயவர்கள் தீய சொல்லில் நடப்பவர், பாவிகளின் வழியில் நிற்பவர், இகழ்வோரின் குழுவினில் அமர்பவர். நடத்தல், நிற்றல், அமர்தல் பாவத்தின் படிநிலையை, தீமையின் படிநிலையை படிப்படியாக சொல்கிறது. எவ்வாறு ஒரு மனிதனை தீமை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட்கொண்டு அவனை முழுமையாக ஆட்கொள்கிறது என்பதுதான் நிற்றல், நடத்தல், அமர்தல் குறிக்கிறது. இந்த தீயோருக்கு என்ன நிகழும்? பொல்லார் காற்றடித்து செல்லும் பதரை போல அவர். பதரை போல் ஆவர் என்பது பயனற்ற நிலையை குறிக்கிறது. முரத்தை எடுக்கின்றோம், தேவையற்றை புடைத்து வெளியே வீசுகின்றோம். அதை போல காற்றில் பதர்கள் சிதறடிக்கப்படுவதைப் போல இந்த பொல்லார்கள் சிதறடிக்கப்படுவார்கள் என்பதை இந்த ஆசிரியர் அருமையாக சொல்லுகிறார். பொல்லார் நீதி தீர்ப்பின் போது நிலை நிற்க மாட்டார். இது நீதி தீர்ப்பு, நடு தீர்ப்பு, இறுதி தீர்ப்பு என்று நாம் புரிந்து கொள்ளலாம். இவர்கள் இறுதியில் அனுபவிக்கும் அந்த தீர்ப்பை, அவர்களுக்கு உரிய அந்த திட்டத்தை வெளிப்படுத்துகின்றது. எனவே தீயவர்கள் தீய வழியில் தொடர்ந்து நிற்பதின் வழியாக இதோ இறைவனுடைய நீதி தீர்ப்பிலே அவர்கள் பதில் சொல்லியாக வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் சொல்கிறது. அடுத்தது, நற்பேறு பெற்றோர் யார்? நற்பேறு பெற்றோர் என்ற சொல்லாடல் திருப்பாடல்களில் 26 முறை பயன்படுத்தப்பட்டுள்ளது. நற்பேறு பெற்றோர் என்பது வாழ்வில் நாம் பெறும் அனைத்து நன்மைகளையும் குறிக்கிறது. இறைவனுக்கும் மனிதருக்கும் ஏற்புடைய ஒரு வாழ்வே நற்பேறு பெற்ற வாழ்வு. இவர்களுடைய பணி அல்லது வாழ்வு எப்படி இருக்கிறது? நல்லவர் ஆண்டவரின் திருச்சட்டத்தில் மகிழ்ச்சியுறுவர். ஆண்டவருடைய திருவுளத்தை நிறைவேற்றுவதில், கட்டளைகளை கடைபிடிப்பதில் மகிழ்ச்சி அடைவர். இந்த திருச்சட்டத்தை அல்லும் பகலும் தியானிப்பர். பகலிலும் இரவிலும் தியானிப்பர். வாய்க்கால் ஓரத்திலே, நீரோடையின் ஓரத்திலே நடப்பட்ட மரங்களைப் போல பருவ காலத்தில் கனி தருவார்கள். எனவே இந்த நற்பேறு பெற்றோர், இறைவனுக்கு ஏற்புடைய வாழ்க்கை வாழுவோர், இறைவனுக்கும் மனிதருக்கும் ஏற்ற நிலையிலே தங்களுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வோர் இறைவனுடைய திருவுளத்தை நிறைவேற்றுவார்கள். இறைவனுடைய திருச்சட்டத்தை பகலிலும் இரவிலும் தியானிப்பார்கள், சிந்திப்பார்கள், வாழ்வாக்குவார்கள். இவர்கள் நீரோடையோரம் நடப்பட்ட மரங்கள் போல என்றும் கனி தந்து இறைவனுக்கு ஏற்ற மக்களாய் வாழ்வார்கள். இந்த திருப்பாடல் இயேசுவில் நிறைவு பெறுகிறது. யோவான் நற்செய்தி 4:34. தந்தையின் திருவுளத்தை நிறைவேற்றுவதே எனது உணவு என்று சொல்லி இறை தந்தையின் திருவுளத்தை தேடினார், அதை நிறைவேற்றினார். எனவே இத்திருப்பாடல் கூறும் நற்பேறு பெற்றோர் இயேசு என்றால் மிகையாகாது. ஆண்டவருடைய திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி கொண்டு அதை அல்லும் பகலும் தியானித்து இறை தந்தைக்கு ஏற்ற மகனாக வாழ்ந்தவர் இயேசு ஆண்டவர் என்பதில் எந்த அளவுக்கும் சந்தேகமில்லை. எனவே இந்த திருப்பாடல் இயேசுவில் நிறைவு பெறுகிறது.
நீங்களும் நானும் எந்த பாதையை தேர்ந்தெடுக்கிறோம்? வாழ்வின் பாதையா, சாவின் பாதையா? நன்மையை நோக்கியா, தீமையை நோக்கியா? இதோ நன்மையும் தீமையும், வாழ்வும் சாவும், சாபமும் ஆசீரும் நமக்கு முன்பாக இருக்கிறது. இறைவன் விரும்புவது நன்மையை, ஆசிரை, வாழ்வை தேட வேண்டும் என்று சொல்லி அதற்காய் ஜெபிப்போம். நன்மையின் நாயகனே இறைவா, நன்மை விரும்பும் நல்ல உள்ளமே உமது அன்பு. எங்கள் முன்பாக வாழ்வையும் சாவையும், நன்மையையும் தீமையையும், ஆசியையும் சாபத்தையும் காண்கின்றோம். எங்களை வாழ்வையும் நன்மையையும் ஆசிரையும் தேர்ந்தெடுக்க அழைக்கின்றீர். நாங்கள் உம்முடைய திருவுளத்தை நிறைவேற்றி நன்மையை தேர்ந்தெடுத்து ஆசீர் பெற்ற மக்களாக வாழவும், உமது திருவுளத்தை ஏற்று உமது திருச்சட்டத்தில் மகிழ்ச்சி கண்டு அதை இரவும் பகலும் தியானித்து நீரோடையோரம் நடப்பட்ட மரம் போல பருவ காலத்தில் கனித்தந்து நற்பேறு பெற்ற மக்களாய் வாழ வரம் தாரும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.